எட்டி சுப்பம்மா, என் மருமவளை அடிச்சு வீட்டை விட்டு துரத்திட்டடா. ஆத்தாளும் மவனும் இந்த வீட்டை விளங்க விட மாட்டியே.
யோ, காலங்கத்தால என்கிட்ட வந்து எதையாவது சொல்லிக்கிட்டு இருக்காதேரும், பேசாம போயிரும். இல்ல அந்த சொட்டமண்ட குறையும் பேத்துற போறேன்.
ஆமாட்டி, என்னை கழுவி கழுவி ஊத்துற என் மருமவா தங்க மாதிரி இந்த வீட்டுக்கு வந்தா மாசமா இருக்கான்னு கூட பார்க்காம ஆத்தாளும் மவனும் அவளை அடிச்சு விரட்டிருக்கியே, அப்படித்தானே? நான் போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்க ரெண்டு பேரையும் உள்ள தள்ளுறனா இல்லையான்னு பாரு.
யோ, பேசாம போயிரும், சோத்துல விஷத்தை வச்சிட போறேன். என்கிட்ட காலங்கத்தால எதையாவது சொல்லிக்கிட்டு இருந்தீர்னா நடக்கிறதே வேற. நானே வயித்தெரிச்சல உட்காந்துருக்கேன், இவர் வேற வந்து வயித்தெரிச்சல கிளப்பிக்கிட்டு இருக்காரு. மரியாதையா போறீரா இல்லையா?
யோ, காலையில தண்ணிய போட்டு வந்துட்டீரா? மரியாதையா போறீரா இல்லையா? இங்க எல்லாரும் ஆத்திரத்துல கிடக்குறோம், எதையாவது பேசி வாங்கி கட்டிக்காதிரும். ஏல, கட்டுன பொண்டாட்டிய மதிக்காம விரட்டி முழிக்கிருக்கியா? உன் ஆத்தா பேச்சை கேட்டுட்டு அலையிற. இதுக்கெல்லாம் எப்படி அனுபவிக்க போறேன்னு பாரு. ஓ, பேசாம வேலையை பார்த்துட்டு போயா. எந்திரிச்சு வந்தேன் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
இல்ல, இந்த ஆளே இப்படி பேசினா ஊரு பூரா என்ன பேசுவாவோ? ஒழுங்கு மரியாதையா போய் அவளை கூட்டிட்டு வீட்டுக்கு வா. எதுக்கு இப்படி பிடிவாதம் பிடிக்கிற?
ஏமா, அவ அண்ணக்காரன் என்ன பேச்சு பேசினான் தெரியுமா? இங்க பாரு, என்னாலெல்லாம் அவளை கூட்டிட்டு வர முடியாது. திமிரு பிடிச்சவ, அங்கேயே கிடக்கட்டும். அப்பதான் நம்ம அருமை தெரியும். பணக்கார திமிர்ல என்ன பேச்சு பேசுறான். அவ ஆத்தா கிட்டையும் அவகிட்டையும் போய் நான் மன்னிப்பு கேட்கணுமாம்ல, அப்பதான் அனுப்புவானா. அப்படி ஒன்னும் அவ இங்க வர வேண்டாம், அங்கேயே கிடக்கட்டும்.
ஏமா, நீயும் ரெண்டு பிள்ளைல பெத்தவ தானே, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்ல? வீடு தேடி வந்தவளை அவமானப்படுத்தி அனுப்பியிருக்க. என்ன சொல்ற? நான் யார அவமானப்படுத்தினேன்? என்ன பேசுற? வந்தது வராதமா இப்படி தை தை நாடுனா எனக்கு என்ன புரியும்? என்ன பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு? நான் தான் காலில் சலங்கையை கட்டிக்கிட்டு ஆடுறேனா? எங்க வீட்டு பொண்ணு உங்க வீட்டுக்கு வாழ வந்திருக்கா. என்னமோ வேண்டாதுக்கு துரத்துற மாதிரி அவளை கழுத்து பிடிச்சி வெளியே துரத்திருக்கியே. நானும் போனா போகுது போனா போகுதுன்னு பார்த்தா ஆத்தாளுக்கு மவனுக்கும் ஒரே அடியா தான் ஏறிக்கிடுது.
இங்க பாருங்க, தேவையில்லாம வார்த்தையை விடாதீங்க. மரியாதையா வீட்டை பக்கம் போங்க. அவ என்ன மாதிரி நடந்துகிட்டான்னு எங்களுக்கு தான் தெரியும். எத்தனை அவமானப்படுத்திருப்பா. அங்கேயே இருக்கட்டும், அப்பதான் சரி வரும்.
இல்ல, அவ ஏன்கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கா, நீ என்னத்துக்கு ஊடையில மூக்க நுழைக்கிற? இங்க பாரு, வாயை மூடிக்கிட்டு அமைதியா இரு. இங்க பாரு சுப்புலட்சுமி, அவளை யாரும் வீட்டை விட்டு போன்னு சொல்லல. அவதான் மொத ஆளா எங்க அம்மாவை பேசினியல்ல, இனிமே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போனா. இப்பவும் எங்களுக்கு அவ மேல எந்த வருத்தமும் இல்ல. அவளை உடனே இங்க பார்க்க அனுப்பு, நாங்க வேண்டான்னு சொல்லல. என் மாமன் போய் கூப்பிட்டுருக்கான், வர மாட்டேன்னு அவ தான் பிடிவாதம் பிடிச்சிருக்கா. இப்போ என்ன செய்ய சொல்ற? ஏ, உங்க மாமன் பேசுனதுல தப்பே இல்லையா? எங்க அத்தையை பார்த்து மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு கேட்டிருக்காரு. இங்க பாருங்க, உங்களை ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இவருக்கு பொறுக்குமா? பொறுக்காதுல்ல. தங்கச்ச சொன்னதுக்கு என்ன கோபம் வந்துச்சு. அவ என்ன பேச்சு பேசினா, அவ பேசினதெல்லாம் சரின்னு நீங்க ஒத்துக்கிறீங்களா? அங்க வந்துட்டு இப்ப வர்றதா இருந்தா என் கூட வா, இல்லைன்னா இங்கேயே இருந்துக்கோன்னு சொன்னா எந்த பொண்ணு தான் வருவா? பொண்டாட்டியை கூப்பிடுறதுக்கும் ஒரு தன்மை இருக்குல்ல. நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான். நான் இவனுக்கு எத்தனையோ முறை எடுத்து சொல்லிட்டேன், அவன் தான் பிடிவாதம் பிடிச்சிக்கிட்டு இருக்கான். எனக்கு என் மருமகன் மேல எந்த கோபமும் இல்லை. வேணும்னா இப்பவே நான் வரேன், வந்து என் மருமகளை கூட்டிட்டு வரேன்.
ஏமா, நீ எங்கேயும் போக கூடாது. அவளுக்கு உண்மையிலே கட்டின புருஷன் மேல பாசம் இருந்திருந்தா அவ இந்நேரம் இங்க வந்திருக்கணும். நான் கூப்பிட்டதுக்கு எவ்வளவு திமிர்த்தனமா பதில் சொன்னா தெரியுமா?
இல்ல, வாயை மூடிட்டு இரு.
அண்ணனை எதுக்குமா வாயமோட சொல்ற? அண்ணன் பேசுறதுல என்ன தப்பு இருக்கு? சரி தானே சொல்லுது. அவளுக்கு உண்மையிலே அண்ணன் மேல பாசம் இருந்திருந்தா உடனே இங்க வந்திருப்பா. ஒவ்வொருத்தரைய தூது அனுப்புறாளாக்கும் தூது.
நீ வாயை மூடு, மரியாதையா உள்ள போ. தேவையில்லாம பேசிக்கிட்டு இருந்த அப்புறம் நடக்கிறதே வேற. அவனையும் அவன் பொண்டாட்டியும் பிரிக்க பாக்குறியா? நல்லா சொல்லுங்க, இப்படி ஒரு நாத்தனார் இருந்தா குடும்பம் விளங்கிரும்.
அடச்சி, நீ வாய மூடு. நீ என்ன யோக்கியதையில என்ன பேசுற? நீ என்ன என்ன பண்ணுன்னு ஊருக்கே தெரியும். இங்க வந்து எங்க அம்மாவை கூட்டு சேர்த்துக்கிட்டு அந்த குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு என்ன வேலை பார்த்த? இப்ப என்னமோ யோக்கிய மாதிரி பேசுற.
பேசாம உள்ள போறியா இல்லையா? தேவையில்லாம அவளை பேசாத.
ஆமா, உண்மையை சொன்னா தப்பாயிரும். இங்கிருந்து நீ எங்கேயாவது போய் பாரு, அப்புறம் இருக்கு உனக்கு.
அவ சின்ன கழுதை, ஏதோ ஆத்திரத்துல பேசிட்டா. அதெல்லாம் நீ மனசுல வச்சுக்காத. நான் இவனை எப்படியாவது சமாதானப்படுத்தி அனுப்புறேன்.
என்னாலெல்லாம் எங்கேயும் போக முடியாது. ஏமா, வர்றதா இருந்தா அவ வரட்டும், இல்லைன்னா அங்கேயே கிடக்கட்டும். உங்க வேலையை பார்த்துட்டு போங்க.
நல்ல பிள்ளைகளை தான் பெத்து வச்சிருக்கியே, இதுக்கு மேல என்ன பேசுறேனே எனக்கு தெரியல. நான் வாரேன். நானும் நீங்களும் மாறிட்டோம், ஆனா இதுங்க மாறுற மாதிரியே தெரியல. என்ன நடக்கோ நடக்கட்டும். இல்ல, எடுத்தேன் கௌதனே அறிவு கட்டுத்தனமா பேசிக்கிட்டு இருக்க. இங்க பாரு, அவ நம்ம குடும்பத்துக்கு வாழ வந்தவ. அவளையே இப்படி அவமானப்படுத்துற. நாளைக்கு உன் தங்கச்சி இந்த நிலைமை வந்தா பாத்துக்கிட்டு இருப்பியா? இங்க பாரு, அத மாதிரிதான் அந்த பொண்ணும். ஒழுங்கு மரியாதையா போய் மன்னிப்பு கேட்டு அவளை வீட்டை பக்கம் கூட்டிட்டு வா.
என் தங்கச்சிக்கெல்லாம் அப்படி ஒரு நிலைமை வராது. இவள மாதிரி ஆளை நான் உலகத்திலே பார்க்கல. பண திமிரு, அதான் இந்த ஆட்டம் ஆடுறா. பேசாம உள்ள போமா.
எப்படியும் போங்க, நான் சொல்றத சொல்லிட்டேன். எனக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வரல.
திமிரு பிடிச்சவ கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசுனா அன்னைக்கு என்னை எந்த அளவுக்கு அவமானப்படுத்தினா அவளை போய் கூட்டிட்டு வரணுமாம்ல, தன்னால வருவா.
என்னம்மா, எது வேணுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டானே. நீ எதுக்கு அவரை போய் பார்த்த? அவர் தான் கண்டபடி பேசுவாருன்னு தெரியல. இங்க பாருண்ணே, அவருக்கு மரியாதைனா என்னன்னே தெரிய மாட்டேக்கு. வர வர ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்காரு. என்னமோ ஊர் உலகத்துல இல்லாத தங்கச்சி மாதிரி அந்த அளவுக்கு என்கிட்டயே பேசினாரு. நீ எதுக்கு அவரை பார்க்க போன?
சும்மா இருமா. என்னதான் இருந்தாலும் அவரு நம்ம வீட்டு மாப்பிள்ளை, உன் புருஷன். நாம அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து தான் ஆகணும். நான் சாதாரணமா தான் அவர்கிட்ட பேச போனேன். ஆனா அவர் தங்கச்சி அங்கேயும் வந்து என்கிட்ட தராதரம் இல்லாம பேசினான். அதை சொன்னதுக்கு அவரு ஒத்துக்கவே மாட்டுக்காரு.
நான் தானே தெரியாம தப்பு பண்ணிட்டேன். எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே. நீ அவமானப்படுற அளவுக்கு நான் நடந்துக்கிட்டேன். என்னை மன்னிச்சிடுனே. என்னாலதான் நீ போய் இவர்கிட்டலாம் அவமானப்பட வேண்டியதா இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, இதெல்லாம் நீ பெருசுப்படுத்தாத. நீ சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும். நான் போய் பேசி பார்க்கலாம் தான் போனேன். ஆனா மாப்பிள்ள தேவையில்லாம வார்த்தையை விட்டாரு. அதான் சரி பாப்போம், உங்க வழியில நீங்க போங்க, எங்க வழியில நாங்க போறோம். என் தங்கச்சிய கண்டிப்பா நீங்களே வந்து கூப்பிடுவீங்க, அன்னைக்கு வருவான்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
இனிமே அங்க போகாதனே. அவர்கிட்ட நீ எதுவும் பேச வேண்டாம். நான் முதல்ல இந்த குழந்தைய நல்லபடியா பெத்துக்கணும். என் குழந்தைய நல்லபடியா நான் வளர்க்கணும். நான் வேற வேலைக்கு போய் என்னை நானே பாத்துக்குவேனே. என்னை பத்தி கவலைப்படாதனே.
நீ ஏமா வேலைக்கு போகணும்? உனக்கு ஒண்ணுக்கு நாங்க 4 பேர் அண்ணன் இருக்கோம். எங்களை விட்டா உன்னை யாரு நல்லா பாத்துக்குவா? இங்க பாரு, நீ எதுக்கும் கவலைப்படாத. மாப்பிள்ளை பண்ணது தப்பு. அவர் கண்டிப்பா உன்னை தேடி வருவாரு. அது வரைக்கும் நீ பொறுமையா இரு. நீ சந்தோஷமா இருக்கணுமா.
நான் பாத்துக்கிறேனே. நான் சந்தோஷமா தான் இருக்கேன். நீங்களாம் இருக்கும்போது எனக்கு என்ன கஷ்டம்? நீ எது என்ன நினைச்சி கவலைப்படாதனே. நீ அன்னிக்கு ஃபோன் பண்ணி பேசினியா? அண்ணி எப்போ வர்றாங்களா?
அவ வருவாமா, நீ அவளை பத்தியெல்லாம் கவலைப்படாத. அவங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லைல்ல, சரியானதும் வருவா.
நீ பொய் சொல்றேனே. அன்னிக்கு உனக்கும் ஏதோ பிரச்சனை. நீ போய் அண்ணியை பார்க்க போறியா இல்லையா?
போறம்மா, நீ ஏன் கவலைப்படுற? சில்பா எங்கேயும் போக மாட்டா, கண்டிப்பா வந்துருவா.
அண்ணே, என் வீட்டுக்காரர் தான் தேவையில்லாம பிடிவாதம் பிடிக்கிறாரு. நீயும் இந்த மாதிரி பிடிவாதம் பிடிக்காத. அண்ணி பாவம், நீ அண்ணி கூட சேர்ந்து சந்தோஷமா வாழணும்.
என்ன நீ சரியா புரிஞ்சுக்கலமா. நான் அவளை எந்த நிலையிலையும் விட்டு கொடுக்க மாட்டேன். ஆனா அவ தான் என்ன சந்தேகப்படுறா. நான் அப்படிப்பட்டவனா சொல்லு? ஏன் அவ மேல உசுரையே வச்சிருக்கேன். அவளை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன். அவளை விட்டுட்டு என்னால இருக்கவும் முடியாது. சில்பா ஏன் பொண்டாட்டி, நான் கண்டிப்பா அவளை போய் கூட்டிட்டு வருவேன்.
அண்ணே, உன் பேச்சை கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே. அண்ணிய சந்தோஷமா வச்சுக்கணே. நீ சந்தோஷமா இருக்கணும்னே, அதான் என் ஆசை.
பாத்துக்கிறேம்மா, நீ கவலைப்படாத. ஆமா, நீ சாப்பிட்டியா? வா சாப்பிட வா. தேவையில்லாம பிரச்சனைய மண்டக்குள்ள போட்டுக்கிட்டே இருக்காத. நீ எப்பவும் நார்மலா இருக்கணும். நீ ஏன் தங்கச்சி, நீ சந்தோஷமா இருக்கணும். உன்னை நான் ரொம்ப சந்தோஷமா வச்சுக்குவேன். தேவையில்லாம எதையாவது போட்டு மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காத.
சரிண்ணே.
எனக்கு ஷூட்டிங் இருக்கு, நான் போயிட்டு வந்து உன்னை வெளியே கூட்டிட்டு போறேன். உனக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிக்கோ. அம்மா வேற உனக்கு வளகாப்பு நடத்தணும்னு சொல்லிட்டு இருந்துச்சு.
ஐயோ அண்ணே, அதெல்லாம் எதுக்கு? சும்மா ரெண்டு வளையல போட்டுக்கோ. வீட்டிலே நமக்கு மட்டும் வச்சுக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாண்ணே.
நீ என் தங்கச்சி, உன் வளகாப்ப நாங்க நல்லபடியா நடத்தணும்னு நினைக்கிறோம். நீ தேவையில்லாம எதை பத்தியும் மனசை குழப்பிக்காத. வா சாப்பிட வா.
சரிண்ணே.